விமான நிலையத்தில் சிக்கிய 4 கோடி கடத்தல் பொருட்கள். இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்த ஒருவர் சட்டவிரோதமான முறையில் கொண்டுவரப்பட்ட 4 கோடி ரூபாய் பெறுமதியான பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் இருவரும் இன்று காலை விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழுவொன்று சந்தேக நபர்களையும் சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட பொருட்களையும் கைப்பற்றினர். வெளிநாட்டு மதுபானங்கள், பல்வேறு வகையான சிகரெட்டுகள், கிரீம்கள், வாகன பாகங்கள் மற்றும் அறுவை சிகிச்சை கத்தரிக்கோல் போன்றவை காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தவளை போல் கட்சி தாவியவர்களுக்கு எதிராக நடவடிக்கை, நாமல் சீற்றம். தேர்தல் காலத்தில் வரப்பிரசாதம் மற்றும் தனிப்பட்ட இலாபம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு தவளை போல் கட்சியை விட்டு பாய்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். அத்துடன் கட்சி தாவல்களில் ஈடுபடுபவர்களுக்கு உயர்நீதிமன்றம் அண்மை காலமாக வழங்கிய தீர்ப்புகளை வரவேற்கிறேன் எனவும் நாமல் கூறினார். அம்பாந்தோட்டை பகுதியில் இன்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். தென்கொரியாவில் இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்பு. தென்கொரியாவில் கடற்தொழில்துறையில் தொழில்வாய்ப்பை பெற்ற மேலும் 120 பேர் கொண்ட குழு ஒன்று நேற்று தென்கொரியாவுக்கு சென்றுள்ளது. இலங்கையின் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவில் 3 பெண்களும் உள்ளடங்குகின்றனர். தென்கொரிய அரசாங்கத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் பிரகாரம் இலங்கைக்கு இந்த தொழில் வாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்த நிலையில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் குறித்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகிறது. இதேவேளை கடந்த 6ஆம் தேதியும் தென்கொரியாவில் உற்பத்தி துறையில் வேலை வாய்ப்புகளை பெற்ற 100 இலங்கையர்கள் தென்கொரியாவுக்கு சென்றுள்ளனர். சூடு பிடிக்கும் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் களம். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி இலங்கையில் புதிய ஜனாதிபதி ஒருவர் பதவியேற்க இருக்கிறார். செப்டம்பர் 21ஆம் தேதி அடுத்த ஜனாதிபதி யார் என்பதை தேர்வு செய்ய பொதுமக்கள் மிக ஆர்வமாக இருப்பதை அவதானிக்க முடிகிறது. 39 வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ள இந்த தேர்தலில் பிரதான வேட்பாளர்கள் அனைவரும் தங்களது தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ள நிலையில் நாட்டின் அரசியல் களம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் பொதுமக்களிடத்தில் எந்த வேட்பாளருக்கு அதிக செல்வாக்கு இருக்கிறது என்பது தொடர்பான கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகின்ற நிலையில் நீங்கள் தேர்வு செய்யப்பட்ட வேட்பாளர் யார் என்பதை வாக்குகள் மூலம் தெரிவிக்க முடியும் என்பதுடன் மக்களிடத்தில் அதிக செல்வாக்கு உடையவர் யார் என்பதை அறிந்து கொள்ளலாம்.